Hello friends, welcome to Mister Excel Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டேஸ் த்ரீ சிக்ஸ்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபங்க்ஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டேஸ் அப்படின்ற ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணி ஒரு பர்டிகுலர் டேட்லேருந்து இன்னொரு பர்டிகுலர் டேட் வரைக்கும் எவ்வளோ டேஸ், அதாவது நம்பர் ஆஃப் டேஸ் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி கால்குலேட் பண்ணியிருந்தோம். இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா டேஸ் த்ரீ சிக்ஸ்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணி இப்போ வந்துட்டு இது எப்படி கால்குலேட் ஆகும் அப்படின்னா, இப்போ இந்த டேட்லேருந்து இந்த டேட் வரைக்கும் நம்பர் ஆஃப் டேஸில் வந்துட்டு எவ்வளோ மந்த்ஸ் இருக்கோ அந்த மந்த்தை வந்து தேர்ட்டி டேஸாக வந்து கால்குலேட் பண்ணிடும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ நான் வந்து இதை யூஸ் பண்ணி காமிக்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஃபஸ்ட்டு ஈக்குவல் டு போட்டுறேன், டேஸ் த்ரீ சிக்ஸ்டி அப்படின்ற ஃபங்க்ஷன் வந்து யூஸ் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் டேட் வந்து செலக்ட் பண்ணுறோம், கமா கொடுத்துட்டு அடுத்து எண்ட் டேட் வந்து செலக்ட் பண்ணிக்கிறோம். இதில் தேர்டு பார்த்தீங்கன்னா மெத்தட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா யூரோப்பியன் மெத்தடு, யூஎஸ் மெத்தடுன்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ இதில் தேர்ட் ஆப்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஃபால்ஸு. இதில் வந்து என்னென்னா start and end date will be approximated to thirty days month via U S அப்படின்றது. என்னென்னா டேஸ் வந்து தேர்ட்டி ஒன் டேஸ் தேர்ட்டி டேஸ்ன்னு சொல்லி மந்த் வந்து வேரி ஆகும். பட் ஆனால் இந்த ஃபங்க்ஷன் நீங்கள் யூஸ் பண்ணும் பொழுது ஸோ ஆட்டோமேட்டிக்காக வந்து தேர்ட்டி டேஸ் அப்படின்னு சொல்லி கால்குலேட் பண்ணிக்கும். அதுதான் இந்த ஃபால்ஸ் மெத்தடு. ஸோ இதில் வந்து யூரோப்பியன் மெத்தடில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா தேர்ட்டி ஃபஸ்ட்டு டேவை வந்து தேர்ட்டி டேவாகவே வந்து அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. யூஎஸ் மெத்தடில் பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக வந்து தேர்ட்டி டேஸ் அப்படின்றத கால்குலேட் பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஸோ நமக்கு அப்ராக்சிமேட்டாக கால்குலேட் பண்ணால் போதும், அக்யூரேட்டாக கால்குலேட் பண்ண தேவையில்லை. ஸோ நம்ம வந்து ஃபால்ஸ் மெத்தடை யூஸ் பண்ணுறோம். யூஸ் பண்ணி க்ளோஸ் ப்ராக்கெட் கொடுத்து என்ட்ரு தட்டுறோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். டேஸ் ஃபங்க்ஷன் வந்து யூஸ் பண்ணும்பொழுது four hundred and seventy days வந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபோர் சிக்ஸ்டி ஃபோர் டேஸ் தான் வந்திருக்கு. அது என்ன ரீசன் அப்படின்னா அப்ராக்சிமேட்டாக வந்துட்டு எல்லா மந்த்லேயும் வந்து தேர்ட்டி டேஸ் அப்படின்னு சொல்லி அதை கால்குலேட் பண்ணிருச்சு. ஸோ ஆறு டேஸ் வந்து ஸ்கிப் ஆயிடுச்சு. இது எந்த இடத்துல வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா நம்ம வந்து ஒரு டேட்டா அனலிட்டிக்ஸ் பண்ணும் பொழுது ஒரு சில கம்பெனிஸில் பார்த்தீங்கன்னா மந்த்லி வந்துட்டு ஒர்க்கிங் ஹவர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி டேஸ் தான் இருக்கும். ஸோ அப்படி இருக்க கம்பெனிஸில் நம்ம ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு டே ஸ்கிப் பண்ணி நம்ம கால்குலேட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ஃபங்க்ஷன், அதாவது டேஸ் த்ரீ சிக்ஸ்டி வந்து நீங்கள் யூஸ் பண்ணி ஈஸியாக வந்து கால்குலேட் பண்ணிட முடியும். ஸோ இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நம்ம எந்த மாதிரியான டேட்டா அனலிட்டிக்ஸ் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்தடுத்து அட்வான்ஸ் எக்ஸலில் வந்து பார்ப்போம். ஸோ எக்ஸலுடைய ஃபுல் கோர்ஸ் வந்து பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் கற்றுக்கிற மாதிரி நம்ம வந்து ஆல்மோஸ்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் சாப்டர்ஸ் வந்து நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம மிஸ்டர் எக்ஸல் தமிழ் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.